நேற்று SenthilBalaji, இன்று உதயநிதி. டெல்லி போட்ட ஆர்டர், ஷாக்கில் உறைந்த ஸ்டாலின். தமிழகத்தில் மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தவர் ராஜேஷ் லக்கானி. இவரை தற்போது மத்திய பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்கிறது மத்திய அரசு. முப்பத்தி மூன்று ஆண்டுகாலம் தமிழகத்தில் பணியாற்றியவர், தமிழகத்தில் நடக்கும் அனைத்தையும் அறிந்தவர். உள்துறை செயலாளராக பணியாற்றியவரை தட்டி தூக்கியது டெல்லி. மத்திய அரசு இவரை அழைத்துக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. குறிப்பாக அரசியல்வாதிகளிடையே பெரும் அச்சத்தையே ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் அடுத்த சம்பவத்தை செய்திருக்கிறது மத்திய அரசு. திண்டுக்கல் சரக டிஐஜி வந்திதா பாண்டே மத்திய அரசில் இளைஞர் நலத்துறை துணை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதேபோல் இன்னொரு ஐ ஏ எஸ் அதிகாரியும் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நிர்வாகத்தில் இயங்கும் tamilnadu மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் நிர்வாக இயக்குநராக பணியாற்றி வந்த திவ்ய தர்ஷினியும் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இது மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. திவ்ய தர்ஷினி ஐ ஏ எஸ் ஐ டெல்லிக்கு அழைத்தது மத்திய அரசுதான். மேலும் இதுகுறித்து தமிழக அரசுக்கு மத்திய அரசே கடிதம் அனுப்பியது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த ஐ ஏ எஸ் அதிகாரி திவ்ய தர்ஷினியை மத்திய அரசு பணிக்கு மாற்றுவதாக தமிழக தலைமைச் செயலாளர் முருகானந்தத்திற்கு மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை கடிதம் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தில் tamilnadu மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தின் நிர்வாக இயக்குநராக உள்ள திவ்யதர்ஷினி மத்திய அரசின் பொருளாதார விவகாரங்கள் துறையின் இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் அந்த பதவியில் ஐந்து ஆண்டுகள் அல்லது மறு உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரையிலோ பணியாற்றுவார். எனவே அவரை தமிழக அரசு பணியில் இருந்து விடுவிக்க வேண்டும். மூன்று வாரங்களுக்குள் மத்திய அரசு பணியில் திவ்யதர்ஷினி சேர வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தமிழக அரசிடம் பணியாற்றும் ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பலர் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றனர். சக்தி காந்ததாஸ் தொடங்கி இந்த லிஸ்ட் மிக பெரியது. அண்மை காலத்தில் மட்டுமே தமிழக அரசின் முக்கிய துறைகளில் பணியாற்றி வந்த எஸ் கிருஷ்ணன், நீரஜ் மிட்டல், ராஜேஷ் லக்கானி ஆகியோர் மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முப்பத்தி மூன்று ஆண்டு காலங்கள் தமிழகத்தில் பணியாற்றிய ராஜேஷ் லக்கானி மத்திய அரசு பணிக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இவர் மின்வாரியத்தின் உயர் பொறுப்பில் இருந்த வேளையில்தான் மின்வாரியத்தில் டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் ஊழல் வெடித்தது. தமிழக மின்வாரியத்திற்கு இருபத்தி ஆறாயிரத்து முன்னூறு மின்மாற்றிகள் கொள்முதல் செய்ய டெண்டர் விட்டதில் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு முறைகேடு செய்யப்பட்டிருப்பதாக மின்துறை அமைச்சர் SenthilBalaji மற்றும் அதிகாரிகள் பலர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இதேபோல் பல்வேறு காலகட்டங்களில் ராஜேஷ் லக்கானி தமிழக உயர் பதவிகளிலும் இருந்திருக்கிறார். குறிப்பாக முப்பத்தி மூன்று வருட அனுபவம் என்பது தமிழகத்தின் ஜனநாயகத்தை கையில் வைத்திருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட அதிகாரியை மத்திய அரசு டெல்லிக்கு வர வைத்தது தமிழக முன்னால் இந்நாள் மாண்புமிகு வயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது. இந்த வரிசையில் உதயநிதி துறையில் இருந்த ஐ ஏ எஸ் அதிகாரியை டெல்லி தட்டி தூக்கியுள்ளது கோபாலபுரத்தில் அதிர்ச்சியை அளித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.